வணக்கம். நம்முடைய நர்சரி கார்டனில் இன்றைக்கி ஒரு பிக் அனௌன்ஸ்மெண்ட் பண்ண போகிறோம். அது என்ன அப்படின்னா, நம்முடைய நர்சரியில் ஒரு 1500 ருபீஸ்க்கு மேலே யாரெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 500 ருபீஸ் ஒர்த்தான பிளான்ட் வந்து உங்களுக்கு நாங்கள் ஃப்ரீயாகவே கொடுக்க போகிறோம். அதுக்கு வந்து நீங்கள் ஷிப்பிங் பேமெண்ட் பண்ணி வாங்கிக்கலாம். அதில் என்னென்ன பிளான்ட் இன்க்ளூட் ஆகும்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு மல்லி செடி வரும், அப்புறமா ஜேடு, பிரம்ம கமலம், அதுக்கப்புறம் அரளி செடி, அதுக்கப்புறம் ஸ்பைடர் பிளான்ட், அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா முல்லை செடி கூட வரத்துக்கான வாய்ப்பு இருக்குங்க. தேவைப்படுறவங்க நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். பட் நீங்கள் எதுவுமே இந்த பிளான்ட் தான் எனக்கு வேணும் அப்படின்னு இது பண்ண முடியாதுங்க. ஸோ நாங்கள் கொடுக்குற பிளான்ட்டை நீங்கள் வாங்கிக்கலாம். அதில் நந்தியா வட்டம் இருக்கும், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர், அப்புறமா ஆஸ்பகரஸ், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சில இன்டோர் பிளான்ட்ஸ் கூட நாங்கள் கொடுக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ கொடுக்குற பிளான்ட் ரொம்பவே ஒர்த்தாக இருக்கும். தேவைப்படுறவங்க நீங்கள் வாங்கி பயன்பெறலாம். உங்களுக்கு எந்த மாதிரியான பிளான்ட்டு தேவைப்பட்டாலும் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து இமீடியட்டாக நாங்கள் மெசேஜ் பண்ணுவோம். உங்களுக்கான பிளான்ட் வந்து எந்த கொரியரில் அனுப்புவோம் அப்படின்றதையும் நாங்கள் தெளிவாக இன்ஃபார்ம் பண்ணுவோம். உங்களுக்கு தேவைப்படக்கூடிய செடிகளை எல்லாமே நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கி அதை எப்படி வளர்க்கணும் அப்படின்றத பற்றி நம்மளுடைய யூடியூப் சேனலில் நம்ம இனிமேல் தெளிவாக அப்லோட் பண்ண போகிறோம். ஸோ நீங்கள் அதையும் பார்த்து நீங்கள் லேர்ன் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஒரு சீப் அண்ட் பெஸ்ட்டாக ஒரு பிளான்ட் வேணும், இல்லை பாட் வேணும், பாட்டிங் மிக்ஸ் வேணும், ஸோ உங்களுக்கு ஃபெர்டிலைசர் வேணும் அப்படின்னா நீங்கள் மறக்காமல் நீங்கள் நம்முடைய நர்சரி நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். நம்முடைய நர்சரியில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ரோசஸ் வந்து புது புதுசாக நம்ம கொண்டு வந்துகிட்டே இருக்கோம், அறிமுகப்படுத்திகிட்டே இருக்கோம். உங்களுக்கு ஏதாவது நியூ வெரைட்டிஸ் வேணும் அப்படின்னாலுமே நீங்கள் வேணுன்ற சொல்கிற வெரைட்டியை நாங்கள் பை பண்ணி கூட அந்த பிளான்ட்டு உங்களுக்கு ஒர்த்தான பிளான்ட்டை வளர்த்து கொடுக்க கூட நாங்கள் தயாராக இருக்கோம். உங்களுக்கு எந்த மாதிரியான பிளான்ட்லாம் வேணும் அப்படின்றத நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணலாம். அப்படி இல்லைனா ஒரு நோட்டில் எழுதி கூட நீங்கள் அதை ஃபோட்டோ எடுத்து அனுப்பலாம். அப்படி இல்லைனா அந்த பிளான்ட்டுடைய இமேஜை ஷேர் பண்ணி கூட நீங்கள் இது இருக்கான்னு கேட்கலாம். பர்டிகுலராக எல்லா நர்சரியிலுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பிளான்ட் இருக்கும், இல்லாமல் போகலாம். அப்படி நம்முடைய நர்சரியில் நம்ம இது பண்ண மாட்டோம். உங்களுக்கு இந்த பிளான்ட் கொடுக்குறோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த பிளான்ட் கொடுப்போம். ஸோ உங்களுக்கு வந்து விவசாயத்துக்கு தேவைப்பட்டது அப்படின்னா ரீட்டைலுக்கு கொடுக்குறத விட ஹோல்சேல் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கம்மியான விலைக்கு நம்ம கொடுக்கலாம். நீங்கள் மற்ற நர்சரியில் வாங்குகிற ப்ரைஸை விட நம்முடைய நர்சரியில் ரொம்ப ரொம்ப கம்மியான விலையில் நம்ம கொடுக்க தயாராக இருக்கோம். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா தெளிவான பிளான்ட் வேணும், நல்ல குவாலிட்டியான செடிகள் வேணும் அப்படின்னா மறக்காமல் நம்முடைய நர்சரியை நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். நம்ம கொடுக்குற பிளான்ட் எல்லாமே ஒர்த்தாக இருக்கும். அந்தளவுக்கு தரமான வளர்ந்த செடிகளை தான் உங்கள்கிட்ட வைண்டப் பண்ணுவோம். ஒரு சில கலெக்ஷன்ஸ் வந்து ரொம்ப ரேராக இருக்கிறது தாங்க 1 or 2 stems இருக்கும். மற்றபடிக்கு நம்ம கொடுக்குற பிளான்ட்ஸு ரொம்ப ரொம்ப ஒர்த்தான பிளான்ட்டை தான் கொடுப்போம். நம்ம நர்சரியில் நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா அது தரமான செடியாக இருந்தால் மட்டும்தான் நாங்கள் உங்களுக்கு டிஸ்பேட்ச் பண்ணி கொடுப்போம். சரிங்களா? அவங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறவங்க வாங்கி பயன்பெறலாம். அவங்களுடைய நம்பிக்கைக்கு உகந்த மாதிரி அந்த வேலையை நாங்கள் சிறப்பாக செஞ்சு கொடுக்க தயாராக இருக்கோம். சரிங்களா? உங்களுக்கு லேண்ட்ஸ்கேப்பிங் பண்ணணும் அப்படின்னா தமிழ்நாட்டில் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் பண்ணி கொடுக்கலான்னு ஒரு பிளானிங்கில் இருக்கோம். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ ஒவ்வொரு பிளான்ட்டுமே ரொம்ப தரமாக ரொம்ப குவாலிட்டியான செடியெல்லாம் நம்ம கொடுக்குவோம். தேவைப்படுறவங்க நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த பிளான்ட்டை தான் பேபி ரொமான்டிக் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி நம்ம ஆஃபர் ப்ரைஸில் வந்து 2 பிளான்ட் வந்து உங்களுக்கு 300 ரூபாய்க்கு கொடுக்க போகிறோம். ஒரு பிளான்ட் பை பண்ணிங்க அப்படின்னா 200 ருபீஸ் தான். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ரெய்னி ப்ளூ அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு க்ரீப்பர் டைப், ரொம்பவே அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. கொத்து கொத்தான பூக்கள் வந்து பூத்துட்டே இருக்குங்க. இந்த பிளான்ட் ஒரு 5 பிளான்ட் இருக்குது. 8 இன்ச் பாட்டில் வேணும் அப்படின்றவங்க நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். 14 இன்ச்லேயும் அவைலபிளாக இருக்குது. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ கொடுக்குற பிளான்ட் எல்லாமே ரொம்ப தரமாக இருக்குங்க. நீங்கள் ஃபுல் சாயிலோட வேணும் அப்படின்னா நீங்கள் எம்எஸ்எஸ் பார்சல் சர்வீஸை அப்ரோச் பண்ணுறது நல்லது. ரிடியூஸ் சாயில் வேணும் அப்படின்னா நீங்கள் எஸ்டி ப்ரொஃபஷனலில் வாங்குறது நல்லது. உங்களுக்கு முன் அனுபவம் இருக்குது அப்படின்னா அந்த எஸ்டி ப்ரொஃபஷனலில் வாங்கி அந்த பிளான்ட்டை நீங்கள் க்ரோ பண்ண முடியுங்க. கொடுக்குற பிளான்ட்டெல்லாம் பாருங்கள், ரொம்பவே தெளிவாக இருக்குது. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ பாருங்கள், ரெய்னி ப்ளூ வந்து 14 இன்ச்சில் அவைலபிளாக இருக்குது. பாருங்கள் எவ்வளோ ஹெல்த்தியாக இருக்குன்னு. இந்த மாதிரியான தரமான செடிகளை வந்து வளர்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக 1.5 இயர் ஆகுங்க. ஸோ அந்த மாதிரியான பிளான்ட் தான் உங்கள்கிட்ட நாங்கள் வளர்த்து தரமான செடிகளை உங்கள்கிட்ட வைண்ட் அப் பண்ண போகிறோம். தேவைப்படுறவங்க வந்து பார்த்திங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நீங்கள் கால் பண்ணி எடுக்கல அப்படின்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணாலே போதுமானது, நாங்கள் ரிப்ளை பண்ணுவோம். நீங்கள் உங்களுக்கு ஏதோ ஃபார்மிங் ரிலேட்டடாக ரோஸ் பிளான்ட்ஸ் வேணும் அப்படின்னாலுமே நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணால் நாங்கள் டேரெக்ட் டெலிவரி கொடுத்துருவோம். அப்படி இல்லைனா நீங்கள் கூட சேல் பண்ணலாம்.